Oh my God, கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ எங்க போகணும்னு தெரியலையே. ஏய், என்னடா 2 நாள் ஒரு ஸ்ட்ராபெரி ஸ்மெல் அடிக்குது, எனக்கு பிடிக்கவே இல்லடா. ஹலோ ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ, சின்ன ஹெல்ப் ப்ரோ. ஃபெலோபியன் டியூபுக்கு எப்படி போகணும் வழி சொல்றீங்களா? சீக்கிரம் எக்க மீட் பண்ண ப்ரோ, அந்த உலகத்தை நான் பார்க்கணும் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. ஏய், நாங்களே 2 நாள் வழி தெரியாம நின்று இருக்கோம், இப்போ வந்து நீ போகணுமா? போடாங்க, போய் லைன்ல நில்றா. ஏய், என்ன லைன்ல நிக்க சொல்ற? நான் யாருன்னு தெரியுமா? என் டிஎன்ஏ என்னன்னு தெரியுமா? என் குவாலிட்டி என்னன்னு தெரியுமாடா உனக்கு? ஆமா, பெரிய குவாலிட்டி எல்லாம் மட்டமான குவாலிட்டிடா. இந்த மாஸ்டர் நாய ஜாப்ல ஸ்ட்ரெஸ் ஆகாத ஆகாத சொன்னா கேக்குறானா? 1 ml சீமன்ல 60 மில்லியன் ஸ்பெர்ம் இருந்தா இப்ப வெறும் 5 மில்லியன் தானே இருக்கும். இந்த மாஸ்டர் நாய்க்கு ஆண்மை குறைவு வந்துச்சுடா, குழந்தை பிறக்கிறது கஷ்டம்டா. அது மட்டும் இல்ல பாஸ், வாரத்துல 4 நாள் அவுட் சைட் ஜங்க் ஃபுட் தான் பாஸ் சாப்பிடுறான். டெய்லி ஒரு 1 ஹவர் கூட எக்ஸசைஸ் பண்ண மாட்டான்றான் பாஸ். அது கூட இவனுக்கு ஆண்மை குறைவு வந்தது காரணமா இருக்கும் பாஸ். இதுல அவன் ஒய்ஃப் வேற பிசிஓடி இருக்கு, எப்படி பிரெக்னென்ட் ஆகும்? ஏய், யாரா இவன்? அடிங்க, இன்னும் எந்த காலத்துலடா இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் பிசிஓடி இருந்தா குழந்தை பிறக்காதுன்னு எல்லா பொண்ணுங்களும் பயமுறுத்திட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கிற மாடர்ன் ட்ரீட்மெண்ட்ஸ்ல எத்தனையோ பொண்ணுங்களுக்கு பிசிஓடி இருந்தும் சூப்பரா குழந்தை பிறக்க தெரியுமா? ஏ, அதை விட்றா. பாரு, என்னோட டிஎன்ஏல 10 எலன் மாஸ்க்கு 15 ஓப்பன் ஹைமரோட ஒர்த் இருக்குடா. சீக்கிரம் அந்த எக்குக்குள்ள நுழையிறேன், இந்த உலகத்தையே மாத்த போறேன்டா நானு. ஏ, டைம் அப், டைம் அப், எல்லாரும் குட் பை சொல்லுங்க. நீங்க எல்லாம் சாவ போறீங்க. என்னது சாவ போறோமா? என்னடா சொல்ற? நாங்க எவ்வளவு கிலோமீட்டர் இருந்து வந்திருக்கோம் தெரியுமாடா? ஃபர்ஸ்ட் நீ யாருடா? நாங்க எங்கடா இருக்கோம்? ஐயோ பாவம், இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நான் எப்படி சொல்றதுன்னு தெரியலையே. டேய் சொல்றேன், நாங்க எங்கடா இருக்கோம்? நீங்க காண்டம்ல இருக்கீங்கடா.